சனி பெயர்ச்சி, நம்ம சனி பெயர்ச்சி பத்தி நிறைய பேசிட்டோம். ஆனா இப்ப பேச போறது ஒரு வித்தியாசமான தலைப்பு. சனி பெயர்ச்சியை மீண்டும் எடுக்கிறோம். என்ன சார் அதான் ரொம்ப பேசிட்டீங்களே விட்டுருங்களேன் அப்படின்னு கேட்கலாம். சுச்சோ, நான் அப்படி பேச விரும்பல. இந்த சனி நம்ம கிட்ட எப்படி விளையாட போறார் அப்படிங்கிறது, நாம எப்படி சனி கிட்ட விளையாட போறோமோ அப்படிதான் சனி நம்ம கிட்ட விளையாட போறார். ஓகேவா? அப்ப சனி நம்ம கிட்ட விளையாடாம இருக்க என்னென்ன செய்யணும்? அதாவது ஒரு பக்கம் திருக்கணித பஞ்சாங்கத்துல சனி பெயர்ச்சி நடந்துட்டுங்கிறாங்க, வாக்கிய பஞ்சாங்கத்துல சனி பெயர்ச்சி நடக்க போகுதுங்கிறாங்க. வாக்கிய பஞ்சாங்கக்காரவங்க கவலைப்படாத, இப்ப சனி பெயர்ச்சி இல்லைங்கிறாங்க. திருக்கணித பஞ்சாங்கக்காரவங்க என்ன சொல்றாங்க, நீ சந்தோஷமா இரு, சனி பெயர்ச்சி இப்போ அப்படிங்கிறாங்க. எந்த பஞ்சாங்கத்தை பார்க்கறதுங்கிறத விட சனிக்கு என்ன பிடிக்கும், சனிக்கு என்ன பிடிக்காது, அதை முதல்ல நாம தெரிஞ்சுக்கிட்டு இந்த நாளிலிருந்து அப்படி நடக்க ஆரம்பிச்சா அது அர்த்தாஷ்டம சனியா இருக்கட்டும், அஷ்டம சனியா இருக்கட்டும், ஏழரை சனியா இருக்கட்டும், நம்மள ஒண்ணுமே பண்ணாது. பார்க்கலாமா? சனிக்கு பிடிச்ச மாதிரி எப்படி வாழணும், இதை பத்தி தான் ஒவ்வொரு ராசிக்கும் நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். தொடர்ந்து பாருங்க. mesha rasi. மேஷத்தை பொறுத்தவரை சனி பகவான் ஏழரை சனியாக துவங்கி இருக்கிறார். செவன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஏழரை சனியா துவங்கி இருக்கிறார். இந்த ஏழரை வருஷம் இனிமேல் உங்க ஃபுல் கண்ட்ரோலும் சனி கிட்ட தான் இருக்க போகுது. இந்த ஏழரை வருஷத்துல நம்மளை படுத்துவாரா படுத்த மாட்டாரா, படுக்க போட்டுருவாரா படுக்க போட மாட்டாரா, நமக்கு என்ன பிரச்சனை அவரு கொடுக்க போறாரு. சில பேரு இது முதல் ரவுண்டா இருந்தா மங்கு சனிங்கிறாங்க, ரெண்டாவது ரவுண்டா இருந்தா பொங்கு சனிங்கிறாங்க, மூணாவது ரவுண்டா இருந்தா மரண சனிங்கிறாங்க. என்னங்க நான் செய்ய, என்ன சனி இப்போ அப்படின்னு நீங்க நினைக்கலாம். எந்த சனி இருந்தாலும் அவருக்கு பிடிச்ச மாதிரி இருந்தா பெயின் இல்லாம நம்மளை கொண்டு போவார் சனி. அவ்வளவுதான். சனிக்கு என்னங்க ரொம்ப பிடிக்கும்? கருங்குவளை மலர் ரொம்ப பிடிக்கும். அப்ப கருங்குவளை மலர்களால் சனீஸ்வரனை அர்ச்சனை செய்யுங்க, சந்தோஷம். கருப்பு ஆடை, நீல வஸ்திரம், கருப்பு வஸ்திரம் நீல வஸ்திரம் சனிக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால ஒரு தடவை கருப்பு வஸ்திரம் நீல வஸ்திரத்தை கொடுத்து சுவாமிக்காக நல்லெண்ணெயில் அபிஷேகம் பண்ணி சுவாமிக்கு அலங்காரம் செய்து கருங்குவளை மலர் சாத்து அர்ச்சனை பண்ணுங்க, ரொம்ப விசேஷம். சரி, இதெல்லாம் பண்ணிட்டா சனி பகவான் நமக்கு இந்த ஏழரை வருஷத்தை அழகா நவுத்தி கொடுத்துருவாரா?
இல்லை, இதை தாண்டி அவர் ஒண்ணு செய்ய சொல்றார். என்ன? இந்த செவன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் இந்த சனி பகவான் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு மேஷராசி இருக்க வேண்டும். அவ்வளவுதான். நமக்கு லா அண்ட் ஆர்டர் இதை கரெக்டா கீப் it பண்ணி ஆகணும், நிர்பந்தம். இதுல முதல் ரெண்டரை வருஷம், இப்ப ரெண்டரை வருஷம் ஆரம்பிக்குது, விரயத்தில் வருகிறார் இந்த சனி பகவான். இந்த விரயத்தில் வர்றதுனால இதை சுப விரயமா மாத்திக்கிங்க. யாரெல்லாம் உங்களுக்கு ஐடியா கொடுக்குறாங்களோ அந்த ஐடியாவை கேட்டுக்கிட்டு உங்க ஐடியா படி நீங்க செய்யுங்க, சுப விரயமா இருக்கும், உங்களை கெடுக்கல. ஜென்ம சனியா என்ட்ரி ஆவார் அடுத்த ரெண்டரை வருஷத்துல. அப்ப என்ன செய்யணும்? இந்த சுய சிந்தனைகள்ல கவனமா இருக்கணும். இந்த மூளை என்ன, இந்த இதயம் ஆசைப்படுறதெல்லாம் மூளை அக்செப்ட் பண்ணும். ஓகே பண்ணக்கூடாது, மனசு பயங்கரமான மோசமான எதிரி நமக்கு. அதனால அது ஆசைப்படுறதுல நம்ம ஐடியா கொடுக்க கூடாது, வடிகட்டுங்க. அடுத்த ரெண்டரை வருஷம் உள்ளவங்க மேஷத்திலே மூணு வகையில இருப்பீங்க. அப்ப அடுத்த ரெண்டரை வருஷத்துல உள்ளவர்கள், அதாவது பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த ஏழரை வருஷத்துல last two and half years எப்படி வரும்? நீங்க செய்யற பாதை, நடத்துற விஷயங்கள்ல கவனமாக இருங்க. ஆனா இது எல்லாத்துக்கும் law under order, law and ஆர்டரை நீங்க கீப் it பண்ணி ஆகணும். சட்டத்திற்கு புறம்பா எதுவும் பண்ணக்கூடாது. அதே மாதிரி சட்டத்தை மதிக்காம செய்யக்கூடாது. அதே மாதிரி முக்கியமா சொல்ல போனா மேஷராசிக்காரர்கள் இந்த ஏழரை வருஷத்துல புதுசு புதுசா எதுவும் ஒப்பந்தம் போட்டுக்கிறது, கூட்டணி போட்டுக்கிறது. கூட்டணி போட்டாலும் அவன் யாருன்னு எதிராளியோடைய குணம், மனசு எல்லாம் தெரிஞ்சு கூட்டணி போடுங்க. இல்லைன்னா தேவையில்லாத விரயம். விரயத்தை தவிர்த்துடலாமா? சனிக்கு பிடிச்சது கருங்குவளை மலர் மட்டுமல்ல, வஸ்திரங்கள் மட்டுமல்ல, ரொம்ப முக்கியம் லா அண்ட் ஆர்டரை நாம மதிக்க வேண்டியது. சட்ட திட்டத்திற்கு உட்பட்டு மேஷம் சென்றால் சனி அவர்களுக்கு சிறப்பான பலனை கொடுப்பார். நிச்சயம் நல்லது நடக்கும். சனியோடைய ஆற்றல் இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்க திருநள்ளாறு சென்று சனி பகவானை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா குச்சனூர் போயிட்டு வாங்கன்னுவாங்க, திருக்கொள்ளிக்காடு போகணும்னு சொல்லுவாங்க. நான் ஒரு அன்பு ரெக்யூஸ்ட் மேஷராசிக்கு வைக்கிறேன். இந்த ஏழரை சனி முடிகிற காலம் வரைக்கும் திருநள்ளார் செல்ல வேண்டாம். திருக்கொள்ளிக்காடு, இந்த சனி ஸ்தலங்கள், சனி தனித்து இயங்கக்கூடிய இடங்களுக்கு செல்ல வேண்டாம். இப்போ ஒருத்தர் கேட்பார், சார் நான் திருநள்ளாறுல தர்பாரண்யேஸ்வரர் கோயிலுக்கு போகணும் சார், அங்கே ஒரு கல்யாணம் ஒன்று, அப்புறம் போயிட்டு வாங்க, தப்பு இல்லை. நான் சொல்றது நல்லா கவனிங்க. சனி பகவானுக்கு பிரீத்தி பண்ண போக வேண்டாம். தர்பாரண்யேஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க, அங்க இருக்கிற அம்பாளை வழிபாடு பண்ணுங்க, அதுக்கு பிறகு சனியை வழிபாடு பண்ணுங்க, தப்பு இல்லை. ஆனா பிரீத்தி அங்க போய் அர்ச்சனை பண்றது, வேண்டாம். அங்க போய் அவருக்கு பரிகாரத்துக்காக நான் தீபம் போடுறது வேண்டாம். சாதாரண கோவிலுக்கு போற மாதிரி சிவனை பிரதானமா நினைச்சு போங்கோ, உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்ப இந்த வாரம் இந்த காலகட்டத்துல நாம யாரை அதிகமா வணங்கணும்? விநாயகரை வணங்கணும். பிள்ளையார் இல்லாம எதுவுமே கிடையாது, சிவன் இல்லாம எதுவுமே கிடையாது. சிவனையும் பிள்ளையாரையும் புடிச்சுக்குங்க. இந்த ஏழரை சனி உங்களை மேஷத்தை கெடுக்க மாட்டார், நிறைய கொடுக்க போறார். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.